Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam சார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
மது போதை ஒழிப்பு மாநாடுன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடத்தப்பட்டுச்சு. இந்த மாநாட்டுல வந்து rajajiயோட கட் அவுட் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இது rajaji கட் அவுட் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது? மதுவிலக்கை வந்து அமலில் இருந்ததை ரத்து செய்தவர் karunanithi. அன்றைக்கு கொட்டுமலையிலும் போய் rajaji அவர் வீட்டு வாசலில் நின்று மதுவிலக்கை ரத்து செய்யக்கூடாது என்று கூறினார் அப்படின்லாம் எல்லாரும் சமூக இணையதளத்துல எழுதிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மதுவிலக்கு அமலில் இருந்த காலகட்டம் எப்போது மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது? karunanithi ரத்து செய்தார், மீண்டும் அவரே மதுவிலக்கை அமல் செய்தாரா? இந்த வரலாறை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைய இளம் தலைமுறையினருக்கு அதை நம்ம கொண்டு செல்லணும் அப்படின்றதுக்காக தான் சார் உங்ககிட்ட இந்த நேர்காணல் வைத்திருக்கிறோம். இது குறித்த விவரத்தை நீங்க சொல்லுங்க சார்.
எனது பள்ளி காலகட்டம் 64 வரைக்குங்க. ஒரு சின்ன கிராமத்து பள்ளிக்கூடம் தான். அப்போ வந்து அறவே கிடையாது, மது என்பதே எங்களுக்கு தெரியாது. 65, 66 காங்கிரஸ் ஆட்சி காலம் தான், பக்தவச்சலம் வரைக்கும் மது அறவே கிடையாது. 67 anna வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, மது மூலமாக கிடைக்கிற வருமானம் தொழு நோயாளி கையில இருக்கிற வெண்ணெய்க்கு சமம். இதான் அவரோட கருத்து. இன்னும் ஒரு கடுமையான உதாரணம் கூட சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, தலைவாழை இலையில் அறுசுவை உணவு படைத்து விட்டு கூடவே மனித கழிவையும் வைத்தா எப்படி இருக்குமோ அப்படி என்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. 67, 68, 69 கிடையாது, மது கிடையாது. 69 anna மறைந்தார். 70 எங்களுக்கு வந்து கல்லூரி காலகட்டத்தோட இறுதி, மது கிடையாது. அதாவது ஒரு பள்ளி கல்லூரி காலகட்டம் வரைக்கும் மது இல்லாமலே நாங்கள் வந்துட்டோம். 71 கலைஞர் வந்து மது விலக்கை ஒத்தி போட்டார். அதாவது அவர் ரொம்ப சமத்காரமா என்ன சொன்னார்னா, மது விலக்கெல்லாம் ரத்து பண்ணலைங்க, மது விலக்கை ஒத்தி போட்டிருக்கிறோம். இப்ப நீங்க சொன்னீங்களே அவர் உதாரணம், கொட்டுமலையில் rajaji, மூதறிஞர் rajaji வந்து கலைஞர் கைகளை பெற்றுக்கொண்டு மது வேண்டான்னு சொன்னாருன்னு, அது உண்மைதான். ஆனா அப்போ கலைஞர் என்ன சொன்னார்னா, முதலமைச்சர், மது விலக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறோம், சுற்றி எரியும் அக்கினி வளையத்தின் நடுவே பற்றி எரியாத கற்பூரமாக தமிழ்நாடு எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதாவது சுத்தி இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் லிக்கர் தாராளமா கிடைக்குது, தமிழ்நாடு மட்டும் எப்படி அதுக்கு விதிவிலக்கா இருக்க முடியும்? இதுதான் அவர் வைத்த வாதம். 71 ஆரம்பத்துல மது விலக்கு ஒத்தி போடப்பட்டது. கள், சாராயம் மற்றும் வந்து IMFL, Indian made foreign liquor, எல்லா கடைகளும் திறந்து விடப்பட்டன.
இது 71. mgr க்கு கலைஞருக்கு இடையில பெரிய பிணக்கு இருந்தது அந்த காலகட்டம். இத்தனைக்கும் திமுக 184 சீட்டு, அது வரைக்கும் இந்த வரலாற்று சாதனை இன்னும் கூட முறியடிக்கப்படாம தான் இருக்கு. mgr அதுக்கு ஒரு காரணம். மக்கள் தலைவர் நீங்க எந்த படத்தை பார்த்தீங்கன்னாலும் ஒரு மது எதிர்ப்பு, அந்த மது எதிர்ப்பு பிரச்சாரம், போதை எதிர்ப்பு பிரச்சாரம் இது எப்பவுமே இருக்கும். அப்ப அவரு வந்து அவருக்கு அது ஒரு பின்னடைவாக அவர் கருதினார், ஆனால் வழிகாட்டிக் கொள்ளவில்லை. 72 வந்து பெரிய அளவுக்கான மனத்தாங்கல் ரெண்டு தலைவர்களுக்கு இடையே எழுந்தது. பத்திரிகைகள்லாம் mgr கலைஞர் பிணக்குன்னு எழுத தொடங்கினாங்க. நான் அப்போ வந்து பணிக்கே வந்துட்டு அரசு அதிகாரி ஆயிட்டேன். அப்ப என்னாச்சு அப்படின்னா, 72 அண்ணா பிறந்த நாள், ஜூன் 15 முடிஞ்சது இல்லைங்களா?
ஆமா.
அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு mgr வந்து மன்றத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு, அண்ணா சமாதியில வந்து மது ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கிடணும், மது விலக்கு கோரியும் மதுவை ஒழிப்போம், போதை எதிர்ப்பு உறுதிமொழி தான் அன்னைக்கு திருமாவளவன் நடத்தின அதே மாநாடு தான். mgr அப்போ திமுகவோட பொருளாளர், சிறுசேமிப்பு துறையோட தலைவர், திமுகவின் எம்எல்ஏ, திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவர். அப்போ ஆட்சி வந்து மது விலக்கை ரத்து செய்திருக்கிறது, மதுக்கடைகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. அதுக்கு எதிராக கட்சியின் பொருளாளரே குரல் கொடுக்கிறாருங்கிற அளவுக்கு அது பெரிய பரபரப்பாயிருச்சு. அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு மன்றத்துக்காரங்க சில 100 பேர் அவர்கள் கூடி mgr வந்து அந்த உறுதிமொழியை வாசிக்க அவர்கள் மீண்டும் அதை திருப்பி சொல்லி அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக மாறியது. பெரிய தொலைக்காட்சியெல்லாம் இல்லாத காலகட்டம், பத்திரிகைகள் பெரிதாக எழுதின. முதலமைச்சருக்கு ரொம்ப வருத்தம், அதில் முதலமைச்சர் கலைஞருக்கு வருத்தம். அதிமுக வருங்கிறதெல்லாம் அப்ப யாருக்கும் தெரியாது. ஆனால் அதற்கு அடுத்த அக்டோபர்ல வந்து அதிமுக பிறக்குது. அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாதம் தான். அப்போ மது எதிர்ப்பு, மது விலக்கு, இதுல ஒரு பெரிய அரசியல் சரித்திரம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதிமுக பிறந்து 73 திண்டுக்கல் தேர்தல் வெற்றி, இத்தனைக்கும் வந்துங்க 72 இந்த உறுதிமொழியெல்லாம் எடுத்த பிறகு மதுரையில வந்து அண்ணா திமுக மாநாடு. அப்பெல்லாம் மாநாடு 2 நாள் நடக்கும். முதல் நாள் வந்து கொடியேற்றம், அணிவகுப்பெல்லாம் இருக்கும். அணிவகுப்பு எப்பவுமே mgr தான் திமுக கொடியை ஏந்திக்கிட்டு வருவார். நான் பார்க்கறதுக்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். நாங்கள் மன்றத்துக்காரங்களாம் போவோம். இதில் ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஒன்று நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, எங்கள் காலேஜ் டேஸில் பறக்கும் பாவைன்னு ஒரு படங்க. இது வந்து ஒரு சர்க்கஸ் படம். ஆக்சுவலாக mgr வந்து சர்க்கஸ் கலைஞர். 66, 67 ஷூட்டிங் நடக்க, 67 தேர்தலுக்கு முன்னாடி இங்கே தான் சென்னை விருகம்பாக்கத்தில் ஜெமினி சர்க்கஸ் நான் நினைக்கிறேன், அந்த கூடாரத்தில் ஷூட்டிங் நடக்குது. mgr வந்து அப்போ எம்எல்சி தான், அவருக்கு எம்எல்ஏ ஆகணுங்கிற எண்ணம் கூட இல்லை. அப்பதான் அந்த பரங்கிமலை தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணி பரங்கிமலை தொகுதி வருது. ஆனால் அங்கே நிற்க போறாருன்னா எங்களுக்கெல்லாம் தெரியாது.
அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றம்னு ஒரு மன்றம் சிவாஜிக்கு. அதுக்கு போட்டியா நாங்க அனைத்துலக mgr மன்றம் அப்படின்னு இங்க சென்னையில இருக்கிற பெரியவங்கெல்லாம் ஆரம்பிச்சாங்க. நாங்களும் எங்க பேர்களையெல்லாம் அப்படி மாத்திக்கிட்டோம். அது பற்றிய ஒரு கேள்விக்கு mgr அந்த பறக்கும்பாவை சர்க்கஸ் கூடாரத்துக்கு வெளியில பதிலளிக்கும் போது, நான் வந்து மதுவை என் உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் எதிர்ப்பேன், மது குடித்தால் வந்து இளைய தலைமுறை வந்து நாசமா போயிடும். எனக்கு எக்ஸாக்டா வார்த்தைகள் ஞாபகம் இல்லை, பத்திரிகையில படித்தது. அப்போ மதுவை வந்து mgr எதிர்க்கிறார். அதாவது உண்மையிலேயே mgr ரசிகர்கள் அவர்கள் வந்து மது தொடக்கூடாது, இப்படியான ஒரு காலகட்டம் இருந்தது. இன்னும் சொல்ல போனா குடிகாரங்களா இருந்தாங்கன்னா மன்றத்துல இருந்து விலக்கிடுவாங்க. அப்போ mgr உக்கு வந்து இப்படி அவர் சொன்ன பிறகு அண்ணாவுக்கு அது அண்ணாவோட கொள்கையும் அதே தான். இன்னும் சொல்லப்போனா வந்து கழுதை மூத்திரம் என்று கூட ஒரு மதுவை பற்றி சொல்லுவார். நிறைய வரலாறுகள் இருக்கு அதெல்லாம். இப்போ mgr வந்து சட்டமன்றத்துக்கு வர்றதுதான் நல்லதுன்னு அண்ணா நினைச்சாரு. பரங்கிமலை தொகுதி வந்து அவருக்கு தரப்பட்டது, அவர் வெற்றி பெற்றார். இதெல்லாம் 67 வரலாறு. இப்போ 72க்கு வந்த உடனே 72 அதிமுக பிறந்து 73 திண்டுக்கல் தேர்தல் வெற்றி. அதுக்கப்புறம் அதிமுகவின் அந்த அரசியல் செல்வாக்கு உயர தொடங்கின உடனே கலைஞர்கிட்ட வந்து இது எல்லாமே மதுவிலக்கு அந்த ரத்துங்கிறதுலதான் மக்கள் வந்து எதுக்குறாங்கிற மாதிரியான ஒரு ஃபீட்பேக் போய் அவரு திருப்பி வந்து மதுவிலக்கை கொண்டு வந்தார். அப்போ ஒரு படம், அது நாகேஷோ யாரோன்னு நினைக்கிறேன், என்னங்க நீங்க குடிக்க சொன்னா நாங்க குடிக்கணும், நீங்க குடிக்காதன்னு சொன்னா நாங்க மறுநாள்ல இருந்து குடிக்க கூடாதான்லாம் ஒரு கிண்டல் வசனம் எல்லாம் வரும். 74, 75, 76 ஜனவரி திமுக ஆட்சி டிஸ்மிஸ். அவர் தேர்தல் அப்புறம் 77 தான் எமர்ஜென்சி, 75 எமர்ஜென்சி தேர்தல் 77, அது வரைக்கும் மது கிடையாது. 77 தேர்தல் வரும்போது mgr வெற்றி, திமுகவுக்கும் கணிசமான இடங்கள் 40, 45க்கும் மேற்பட்ட இடங்கள், ரெண்டே கட்சிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருதுருவ அரசியல் தான் திமுக, அதிலிருந்து பிரிந்த அதிமுக. ஆக மொத்தம் திராவிட ஓட்டு வங்கி தான். காங்கிரஸுக்கு ஜனதாவுக்கு, அப்ப ஜனதா ஒரு தனி கட்சியா இயங்குச்சு, அவங்களுக்கெல்லாம் எம்எல்ஏக்கள் கிடைத்தாங்க, பெரிய ஓட்டு வங்கி இல்லை. 77ல mgr வந்து மிக தீவிரமாக மதுவிலக்கை அமல்படுத்தினார். 77, 78, 78, 79, 80 வரைக்கும். 80ல மக்களவை தேர்தல். மக்களவை தேர்தலில் வந்து இன்னும் சொல்லப்போனா அதுக்கு முன்னாடி திமுக அதிமுக ஒன்றாக இணையணும், இந்திரா காந்திக்கு எதிராக, இந்திரா காந்தி திருப்பி வந்துடக்கூடாது என்று சொல்லி பிஜு பட்நாயக் இங்க வந்து முயற்சி எடுத்து ரெண்டு தலைவர்களும் அதுக்கு சம்மதிச்சு, அதாவது முதல்வர் mgr, எதிர்கட்சி தலைவர் கலைஞர், ரெண்டு தலைவர்களும் சம்மதிச்சு இங்க சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல பேட்டி, நாங்கெல்லாம் பத்திரிகை வந்துட்டேன். பேட்டியை அட்டன் பண்ணும்போது பத்திரிகையில தீவிர பணிக்கு வரல, பத்திரிகையோட பரிச்சயம் ஏற்பட்டு அதுக்கு வந்தாச்சு. ரெண்டு தலைவர்களும் பேசுறாங்க. பேசும்போது அவங்க ஒரு கேள்வி, அப்படி என்றால் திமுகவின் தலைவர் யார் அப்படின்னு. mgr வந்து கலைஞர் தான்ட்டாரு. அப்படி என்றால் தமிழ்நாட்டு முதல்வர் யார்? கலைஞர் வந்து mgr தான்ட்டார். அதை ஒட்டி தமிழிசை அவர்கள் திருமணம், அதாவது முன்னாள் கவர்னர், இன்றைக்கு பாரதிய ஜனதால இருக்காங்க, குமரி அனந்தன் அவர்களின் மகள் தமிழிசை திருமணம். தமிழிசை அவரது கணவர் வந்து Soundararajan, doctor Soundararajan, doctor Tamilisai, doctor Soundararajan, ரெண்டு பேரும் டாக்டர்கள். ரெண்டு அந்த திருமண விழாக்கு ரெண்டு தலைவர்களும் வராங்க, mgr உம் கலைஞரும்.
மதுவிலக்கு வந்து தீவிர அமல்ல இருக்கு. அதாவது ரெண்டு தலைவர்களுக்கும் மதுவை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்துக்கு ஒரே அரசியல் கொள்கை தான். என்ன இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அப்படின்னு கலைஞர் வந்து எல்லாரையும் பார்த்து, பத்திரிகையாளர்கள் மற்றவங்க எல்லாம் பார்த்து குறும்பா கேள்வி கேட்டு பெரிய சிரிப்பெல்லாம் வந்து இணைஞ்சிரும்னு நினைச்சோம். இணையல. திருப்பி கலைஞர் வந்து இந்திரா காந்தி அம்மாவோட கூப்பிட்டு அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி மகத்தான வெற்றி, முதலமைச்சராக இருக்கிற mgr க்கு வந்து தோல்வி, 80ல அவர் ஆட்சி கலைப்பு, மறுதேர்தல், சட்டமன்ற தேர்தல், மீண்டும் வந்து mgr வெற்றி. இந்த தோல்விக்கு இன்னொரு முக்கிய காரணம் பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்தது. 9,000 ரூபாய் ஏதோ உச்ச வரம்பு கொண்டு வந்தது. mgr ஆட்சிக்கு மீண்டும் வந்த உடனே முதல்ல அதை தளர்த்தினார். தளர்த்தி அன்றைக்கு இருந்த சதவீதத்தை, இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோர் இட சதவீதத்தை 50% உயர்த்தினார். அது பிறகு கலைஞர் வந்து அதை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு பிரிச்சார் பிற்காலத்துல. அதோட மதுவிலக்கு கொள்கையும் mgr வந்து மாற்றி அமைச்சார். என்னன்னா பெர்மிட் வாங்கிட்டு குடிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி பெர்மிட் அப்படின்ற சிஸ்டம் கிடையாது, வேற மாநிலத்துல இது இருந்தது.
பெர்மிட் சிஸ்டம் மருத்துவ காரணங்களுக்கு கண்ணதாசனே வந்து பெர்மிட் அளவுக்கு அதிகம் காமராஜர் காலத்துல இருந்தது.
காமராஜர் காலத்திலே அது இருந்ததா சார்?
பெர்மிட் வந்து எப்போதுமே இருந்தது, எப்போதுமே இருந்தது.
இந்த பர்மிட் வாங்கிட்டு
எங்க இதுலயே எங்க குடும்பத்திலேயே சிலர் வந்து அந்த பெர்மிட் வைத்துக்கொண்டு மது வாங்குபவர்களுக்கான ஒயின் ஷாப்ஸ் வச்சிருந்தாங்க. ஒயின் ஷாப் நடத்துறது கேவலம் அப்படின்னு சொல்லி, அது ஒரு மாதிரி அவ பெயரா இருக்கும்னு சொல்லி மெடிக்கல் ஷாப் நடத்துவாங்க. மெடிக்கல் ஷாப்போட ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா அது வெளியில இருந்து பார்த்தா தெரியாது, அந்த ஒரு சைட்ல வந்து லிக்கர் பாட்டில் இருக்கும். பெர்மிட் கொண்டு வந்து கொடுத்தா அங்க போய் வாங்கணும். இதெல்லாம் பழைய,
இந்த பர்மிட் வாங்குற நடைமுறைன்றது வந்து யார்கிட்ட சார் இருக்கும்? இப்ப ஒருத்தர் தேவைப்படுறாருன்னா மருத்துவத்தை சான்று
அது முதல்ல இருந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலம் முடிந்த காலகட்டத்திலே இந்தியாவில வந்துருச்சு. பெர்மிட் உண்டு.
வந்துருச்சு. அது நடைமுறை இங்க எப்படி இருந்ததுன்னா, ஒரு மருத்துவத்தை சான்று வாங்கி மாவட்ட நிர்வாகத்தை அப்படி ஏதாவது
அது ரொம்ப கஷ்டம். பெர்மிட் வாங்குறதே ரொம்ப கஷ்டம். பெர்மிட் வாங்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. மருத்துவ காரணங்களுக்காக வாங்கணும். ரொம்ப பெரிய பணக்காரங்க தான் வந்து பெர்மிட்லாம் வச்சிருப்பாங்க. பெர்மிட் வச்சு அதெல்லாம் சில நேரங்கள்ல அது வந்து அந்த பெரிய ஜமீன்தார்கள், பண்ணையார்கள் அவங்க தான் அதை வச்சிருந்தாங்க. எங்க ஊர்ல எங்க கிராமத்துல எனக்கு தெரிஞ்சு யாரும் பெர்மிட் வாங்கினதா சரித்திரமே கிடையாது. மாவட்டத்துக்கே ஒரு கடை ரெண்டு கடை இருந்தா ஆச்சரியம். அது பழைய திருநெல்வேலி மாவட்டத்துக்கே ஒரு கடை ரெண்டு கடை இருந்தா ஆச்சரியம். என்டையர் அது திருநெல்வேலி இன்றைக்கு இருக்கிற இந்த வஉசி மாவட்டம்லாம் சேர்த்த ஒரு பெரிய மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்லாம் சேர்த்த பெரிய மாவட்டம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பெர்மிட் இருந்தாலும் வந்து மது எல்லாம் தாராளமாலாம் கிடைக்காது.
கிடைக்கும். ஆனா அந்த நடைமுறையை mgr கொண்டு வந்தாரு.
mgr மாற்றி அமைக்கும் போது எப்படி மாற்றி அமைச்சாருன்னா, பெர்மிட் வந்து யார் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் ஆயிடுச்சு. 12 ஃபுல் பாட்டில் வந்து ஒரு மாசத்துக்கு அலவுடு.
அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவளவா வாங்கணும். அதாவது 3 3ஆவோ என்னமோ தான் தருவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, ஒரு சிலர் வந்து 12 வாங்க மாட்டாங்க, 6 தான் வாங்குறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற 6 இவங்க வாங்குவாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரத்துக்கு வரும். இப்படி அது ஒரு குழப்படியான நடைமுறை. பிரைவேட் கடைக்காரங்க அவங்களே பெர்மிட் வாங்கி வச்சுட்டு யாரு கேட்டாலும் அந்த பெர்மிட் கணக்குல மது கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு கேலி கூத்தான நடைமுறை தான் அது. பெர்மிட் ஓரியன்டான சிஸ்டங்கிறது 83 வரைக்கும் ஒரு கேலி கூத்தான நடைமுறை. அப்புறம் டாஸ்மாக் வந்துருச்சு, mgr ஆட்சி காலத்திலே வந்துருச்சு. 84 mgr உடம்பு சரியில்லை, அவர் புரூக்ளின் போனாரு. அதுக்கு பிறகு வந்து 85 மீண்டும் முதல்வர், 87 மரணம். இது வரைக்கும் இந்த நடைமுறை தான் தொடருது. 88 மது கிடைத்தது, 91 மது கிடைத்தது. டாஸ்மாக் மூலமா தான் மது விற்பனை செய்யணுங்கிற சட்டம் கொண்டு ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. இப்படியே தான் இது போயிட்டே இருந்ததுங்க.
இந்த சாராய கடை கள்ளுக்கடை இருந்தது, மூடினது, அது எப்படிங்க?
அதாவது mgr ஆட்சி காலத்திலேயே சாராய கடை வந்துருச்சு. கலைஞர் ஆட்சி காலத்திலேயும் சாராய கடை இருந்தது. மது விலக்கை திருப்பி அவர் ரத்து பண்ண உடனே சாராய கடை போச்சு. mgr ஆட்சி காலத்துல சாராய கடை வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனால் வந்து திரு ராமச்சந்திர உடையார் அவர்கள் அதோட பெரிய பெரிய அளவுக்கு அந்த சாராய தொழிலில் இருந்தவர். அவருக்கு ரொம்ப கெட்ட பேர் வந்துச்சு அதுல. சாராய உடையார் நான் ஆரம்பத்தில் சொன்னோம் பார்த்தீங்களா, ஒயின் ஷாப் வச்சா பெரிய கெட்ட பேர் வருங்கிறதுக்காக மெடிக்கல் ஷாப் வைப்பாங்கன்னு.
ஆமா.
அது ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா மருத்துவ கல்லூரி கட்டினார். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது மெடிக்கல் ஷாப்பு, இது மெடிக்கல் காலேஜ். அதோட தான் அவருக்கு அந்த பெயர் போச்சு. ஏன்னா பொதுவா அப்படிதான் அழைப்பாங்க ஜனங்க. அது வந்து ஒரு அவ பெயர் நான் சொல்ல வரலங்க. ஆனா அப்படியான ஒரு அடைமொழியை யாரும் விரும்புறது இல்லை. அப்ப இப்படியே இந்த காலகட்டம் போகும்போது ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்து இந்த சாராய கடை, கள்ளு கடை ரெண்டையுமே எடுத்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. கள்ளு வந்து கள்ளு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனா அதை யாரும் பொருட்படுத்தல. பக்கத்து மாநிலத்துல கள்ளு கிடைக்கும். ஆக மொத்த மொத்தத்துல வந்து நம்மளோட மது விலக்கு கொள்கை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாறுதல்கள் தள்ளாட்டங்களோடு தான் இருக்கு. இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள்ல வந்து இந்த நிலைமை தான். பூரண மதுவிலக்கு அந்த vck வோட மாநாட்டு தீர்மானம் அது நிறைவேறுவதற்கு உண்மையிலே காரிய சாத்தியம் இல்லை.
இந்த சாராய கடை கள்ளுக்கடை வந்து mgr ஆட்சி காலத்துல மூடலீங்களா சார்? அது மூடுனாங்கல்ல? அது
மூடி திருப்பி திறந்து அது பெரிய குழப்படியான வரலாறுங்க. அதாவது நான் வந்து விவசாய அதிகாரியா பணியாற்றும் போது கள்ளுக்கடை உண்டு. அது எப்படி போட்டிருப்பாங்கன்னா, தென்னந்தோப்பு அந்த மாதிரியான ஒரு ஓர ஒதுக்கு புறத்துல போட்டிருப்பாங்க. அதுக்கு போற பாதையே ரோட்ல இருந்து உள்ள தள்ளி போகணும். இப்படியான கடைகள் போட்டிருந்தாங்க. அது அப்புறமா மூடினாங்க. அதுக்கு பிறகு அப்புறமா திறந்தாங்க, அப்புறமா மூடினாங்க. அதோட வரலாறே குழப்பம். ஆனா நீங்க கிராமங்கள்ல கல் அவைலபிளா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அவைலபிள் தான், இன்னைக்கும் அவைலபிள் தான். ஆனா வந்து இதுல வந்து இன்னார் தான் தவறு செய்தாரு, இன்னார் தான் இதை அறிமுகப்படுத்தினாரு, இவர் தான் வந்து இந்த தலைவர் தான் இதை திருப்பி கொண்டு வந்தாரு அப்படின்னு குற்றம் சாட்ட முடியாதுங்கிறது தான் என் கருத்து. என்ன காரணம்னா எல்லாருமே மாற்றி மாற்றி அதை கொண்டு வந்திருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க. அது நிறைய நேரங்கள்ல ஓட்டு அரசியல் தான். இப்ப mgr மீண்டும் வந்து மது கொண்டு வந்த போதும் அது ஓட்டு அரசியலா தான் கருதப்பட்டது. கலைஞர் மதுவை வந்து கொண்டு வந்து மீண்டும் ரத்து செய்யப்படும் போதும் அது ஓட்டு அரசியலா தான் கருதப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து IMFL factory, நீங்க மேஜரா பார்க்க வேண்டியது நம்மகிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற IMFL factory. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபேக்டரியில இருந்த சரக்குலயே கலப்படம் ஏற்பட்டு எரிசாராய ஊழல். அது mgr ஆட்சி காலத்துல அது பெரிய விஷயம். Spirit, rectified spirit, rectified spirit வந்து அளவுக்கு குறைவாக தண்ணீர் கலக்கும் போது விஷமாக மாறுது. கேரளால வந்து ஓணம் பண்டிகைக்கு இங்கிருந்து போன மது பாட்டில், அந்த பாட்டில் சாப்பிட்டுட்டு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல வந்து மெத்தனால் கலந்துருந்தது. இப்ப நம்ம கள்ளக்குறிச்சி இங்க வந்து மெத்தனால் பத்தி படிக்கிறோம் இல்லைங்களா, அது கலந்துருந்தது. ஒட்டு மொத்தத்துல இது நீங்க பக்கத்து மாநிலத்திலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இங்கேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. அப்போ மதுவே ஒழிக்கணும், அறவே ஒழிக்கணும், மது குடிக்கக்கூடாது, ஒரு பியூரிட்டன் பாலிடிக்ஸ், அதெல்லாம் சரிதாங்க. மது குடின்னு யார் சொல்ல முடியும்? அதுக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். இப்ப குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் மாதிரி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணலாம். கட்சிகள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். மது விலக்கு கொண்டு வரணும், சட்டப்படி மதுவை ஒழிக்கணும் என்றால் அது அகில இந்திய பாலிசியாக இருந்தாலும் முடியாது, ஸ்டேட் லெவல் பாலிசியாக இருந்தாலும் முடியாது. காரணம், நீங்க மது என்னதான் மது இல்லைன்னு சொன்னாலும் இன்னொரு மாநிலத்திலேருந்து வரத்தான் செய்யும், ஒண்ணு. அப்புறம் அது பெரிய அளவுக்கு கள்ளசாராயம் பெருகும், ரெண்டு. இப்பவுமே என்ன ப்ராப்ளம் தெரியுமா? State shop TASMAC, private wine shop ரெண்டுக்குமான வேறுபாடுன்னு நான் பார்த்தது என்னோட அனுபவத்துல. பிரைவேட் ஒயின் ஷாப் இருந்தா கள்ளசாராய கடை வராது. ஏன்னா அந்த பிரைவேட் ஒயின் ஷாப்போட வியாபாரம் பாதிச்சிருங்கிறதுனால அவங்களே அதை வந்து ஏதாவது ஒரு வகையில கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நம்ம கவர்மெண்ட்டே வந்து ஒயின் ஷாப் நடத்தும் போது கள்ளசாராயம் வரும். ஏன்னா அவங்க வேலை பார்க்குற ஊழியர்கள், அவங்களுக்கு அதை பத்தி அக்கறை இல்லை. எல்லா ஊர்லயும் பழைய பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு இருக்கு பார்த்தீங்களா? பழைய பஸ் ஸ்டாண்டு இப்ப செயலிழந்து இருக்குல்ல, அது எல்லாமே வந்து கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யற இடமா தான் இருக்கு. என்னன்னா ஒரு ரோடு, அந்த ரோடு ஓரத்துல இருக்க கடையெல்லாம் எடுத்தாச்சு. அப்போ எங்க கிடைக்கும்னு நீங்க எந்த கிராமத்துக்கு போய் இங்க எங்கெங்க பாட்டில் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தா அந்த பக்கம் சொல்லுவான். அப்ப நம்ம எப்படி ஒழிக்க முடிஞ்சுதா? ஒழிக்க முடியாது. சமுதாய சீர்திருத்தத்துக்கு மது ஒழிப்பு வேணுமா? வேண்டும். அவ்வளவு பெரிய அமெரிக்கால வந்து மது விலக்கு கொள்கை கொண்டு வந்தாங்க 200, 175, 200 வருஷத்துக்கு முன்னாடி. முடியல. மூன் ஷைன்னு சொல்லி நாட்டு சாராயம் மாதிரி ஏராளமா கிடைச்சு அதுல ஏற்பட்ட உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு எல்லாம் சேர்த்து தான் அவங்க திருப்பி அந்த இதுக்குள்ளேயே கொண்டு வரல, அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே வரல. அப்பப்ப மதுவை ஒழிக்கணும்னு நம்ம நினைக்கிறது தான், ஆனா அது முடியாது. இப்ப இதே மலைப்பகுதிகளோட ப்ராப்ளம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்திலேயே இந்த ஒரு போதை தர்ற செடி, கஞ்சா மாதிரியான செடிகள் பயிரிடுவாங்க இல்லைங்களா, அதோட இலையை வச்சு மது கசாயம்னு தயாரிப்பாங்க. அது கீழே வரைக்கும் வரும்.
மலை மேல இல்லை, கீழே வரைக்கும் வரும். இப்படி இது வந்து மனித சமுதாயம் வந்து இந்த போதைக்கு அடிமையாவதை நம்ம எதிர்க்கிறோம். ஆனா சட்டப்படி அதை தடுக்க முடியுமானா என் அனுபவத்துல அது முடியலைங்கிறது தான் என்னோட பாயிண்ட்.
மிக்க நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.